தன் சகோதரன் அருள்மொழிவர்மருக்கு வானதிதான் பொருத்தமானவள் என்று குந்தவை தீர்மானித்திருந்தாள். ஆனால் வானதியிடம் ஒரே ஒரு குறை இருந்தது. அது அவளுடைய பயந்த சுபாவம்தான். வீராதி வீரனை மணக்கப் போகிறவள், உலகத்தை ஒரு குடை நிழலில் ஆளப்போகும் புதல்வனை பெறப்போகிறவள் இப்படி பயந்தாங்குள்ளியாக இருக்கலாமா? அவளை எப்படியாவது மாற்றி வீரமங்கையாக்க வேண்டும் என்று குந்தவை விரும்பினாள். அதற்காகவே இந்த பொம்மை முதலையை ஏற்பாடு செய்திருந்தாள். அதில் வானதி வெற்றியும் பெற்றுவிட்டாள். குடந்தை ஜோதிடர் வீட்டிலிருந்து குந்தவை தேவியும் வானதியும் திரும்பி வந்ததும் படகில் ஏறிக்கொண்டார்கள். சிறிது தூரம் சென்றதும் ஆற்றங்கரையில் படகை நிறுத்திவிட்டு வழக்கமாக தோழிகளுடன் நீரில் விளையாடும் இடத்தில் விளையாடத் துவங்கினார். அப்போது அவர்களில் ஒருவர் ஐயோ முதலை முதலை என்று கூச்சலிட்டார். உடனே எல்லா பெண்களும் சேர்ந்து ஐயோ முதலை பயமா இருக்கிறதே என்றெல்லாம் கூச்சலிட்டு ஓடினார்கள். ஆனால் வானதி மட்டும் அச்சமயம் சிறிதும் பயப்படவில்லை. திறந்த வாயுள்ள பயங்கர முதலையை திடீரென்று சமீபத்தில் கண்டதும் அவள் பீதி அடைந்து விடவில்லை. அக்கா, முதலை தண்ணீரில் இருக்கும்போதுதான் பலமெல்லாம், கரையில் கிடக்கும்போது அதனால் ஒன்றும் செய்ய முடியாது. இவர்களெல்லாம் பயப்படாமல் இருக்கச் சொல்லுங்கள் என்றாள் வானதி. அடி கள்ளி, இது நிஜ முதலை அல்ல பொம்மை முதலை என்பது உனக்கு முன்னாலேயே தெரியுமா என்று கேட்டார்கள். நிஜ முதலையாயிருந்தால் கூட எனக்கு பயம் கிடையாது. பல்லி கரப்பான் பூச்சிகளை கண்டால்தான் எனக்கு பயம் என்றாள் வானதி. அந்த நேரத்தில் தான் நமது வந்தியத்தேவன் முதலையிடமிருந்து அவர்களை காப்பாற்ற குதிரையிலிருந்து குதித்து ஓடி வந்து வேலையும் வீசினார். அப்போது முதலைக்கு முன்புறம் வந்து நின்ற கம்பீர தோற்றமுடைய பெண் பேசியது அவனுக்கு புல்லரித்தது. அவள் தன்னோடு பேசவில்லையே என்று குடந்தை ஜோதிடர் வீட்டில் அவருக்கு ஏற்பட்ட மனக்குறையும் தீர்ந்தது. ஆனால் அந்த பயங்கரமான முதலைக்கு முன்னால் இவள் ஏன் இப்படி நிற்கிறாள் என்று சங்கடமும் கொண்டாள். அப்படி அங்கு நிற்க காரணம் என்ன? எனக்கு சிரமம் வேண்டாம் என்று அவள் சொல்வதன் பொருள் என்ன? முதலை ஏன் ஒரே இடத்தில் அசையாமல் கிடக்கிறது? இப்படி பல கேள்விகள் அவர் மனதில் எழுந்தது. அப்போது அவரிடம் மேலும் பேசினாள் குந்தவை. ஐயா, குடந்தையில் நீங்கள் அவசரப்பட்டு ஜோதிடர் வீட்டுக்குள்ளேயே வந்ததற்காக வருத்தம் தெரிவித்தீர்கள். அதற்கு மறுமொழி சொல்லாமலேயே நாங்கள் வந்துவிட்டோம். அதனால் சோழ நாட்டு பெண்கள் மரியாதை தெரியாதவர்கள் என்று நீங்கள் நினைத்திருக்கலாம். என்னுடன் வந்த பெண்ணுக்கு திடீரென்று மயக்கம் வந்துவிட்டது. அதனால் என் மனம் சிறிது குழம்பி இருந்தது. அதனால் தான் தங்களுக்கு மறுமொழி கூறவில்லை என்றாள் குந்தவை. அடடா, இது என்ன இனிமையான குரல்! இவள் பேசும் மொழிகளை கேட்டு என் மனம் ஏன் இப்படி பொங்குகிறது? குழலும் வீணையும் மத்தளமும் போர் முரசும் கூட இப்படி என்னை மகிழ்ச்சி கொள்ள செய்ததில்லையே. இந்த பெண்ணின் பேச்சில் குறுக்கிட்டு ஏதேனும் சொல்ல வேண்டும் என்று பார்த்தால் கூட ஏன் என்னால் முடியவில்லை? ஏன் நாக்கு மேலெண்ணத்தில் ஒட்டிக்கொள்கிறது? ஏன் இப்படி காற்றோட்டம் இல்லாமல் அடியோடு நின்று போயிருக்கிறது? ஏன் இந்த அரசியலாற்றின் நீர் ஓடாமல் நிற்கிறது? அப்புறம் இந்த முதலை ஏன் சும்மா கிடக்கிறது? வந்தியத்தேவனுடைய உள்ளம் இவ்வாறு யோசிக்கும் போதே அந்த பெண்ணின் குரல் மேலும் கனவில் கேட்பது போல் கேட்டது. இப்போது கூட எங்களை காப்பாற்றுவதற்காகத்தான் நீங்கள் இந்த காரியத்தை செய்தீர்கள். இவ்வளவு வேகமாகவும் குறி தவறாமலும் வேல் எறியக்கூடிய வீரர்களை காண்பது அரிது என்றாள் குந்தவை. அச்சமயத்தில் பெண்கள் மீண்டும் சிரித்தார்கள். அந்த சத்தத்தில் வந்தியத்தேவனுடைய மோக கனவு கலைந்தது. குந்தவையின் பேச்சில் மயங்கி கிடந்த அவரது மனம் தெளித்தது.
மீண்டும் முதலையை உற்று பார்த்தார். அவளை விலக்கிவிட்டு முதலையின் அருகில் சென்று அதன் மீது பாய்ந்த வேலை எடுத்தார். சிறிதும் அதன் மீது இரத்தம் வரவில்லையே என்று தெரிந்ததும் அவர் திகைத்து நின்றார். மீண்டும் அப்பெண்கள் சிரிப்பதை கேட்டு அவர் உள்ளம் குன்றி போனது. இப்படி ஒரு அவமானம் இதற்கு முன் அவர் எந்த காலத்திலும் நேர்ந்ததில்லையே. இத்தனை பெண்கள் முன் தனக்கு இப்படி பேரவமானமா? இவர்கள் பெண்களா? இல்லை, அரக்கிகள். இவர்கள் பக்கத்திலேயே நிற்கக்கூடாது. என் அருமை வேலாயுதமே, உனக்கு ஏற்பட்ட அவமானத்தை எப்படி துடைப்பேன்? அங்கு நின்று சிரித்தவர்கள் மட்டும் ஆண்களாக இருந்தால் இந்நேரம் ஒரு போர்க்களமே ஏற்பட்டிருக்கும். இவர்கள் விட்டுவிட்டு போவதுதான் என்று எண்ணினார். தன் உள்ளத்தை நிலைகுலையச் செய்த அந்த பெண்ணின் முகத்தை கூட பார்க்காமல் வந்தியத்தேவன் பாய்ந்து ஓடி நதிக்கரை மீது ஏறினார். அங்கே நின்றிருந்த அவருடைய குதிரையும் அச்சமயம் ஒரு கனைப்பு கனைத்தது. குதிரையும் கூட அப்பெண்களுடன் சேர்ந்து தன்னை பார்த்து சிரிப்பதாகவே வந்தியத்தேவனுக்கு தோன்றியது. எனவே தன் குதிரையின் மேல் ஏறி தன் கோபத்தை எல்லாம் அதன் மேல் காட்டினார். ரோசமுள்ள அந்த குதிரையோ நதிக்கரை சாலை வழியாக பீத்து கொண்டு பாய்ந்தோடியது. சிறிது நேரம் குந்தவை பிராட்டி குதிரை போன திசையை பார்த்து கொண்டிருந்தாள். குதிரை கிளப்பிய புழுதி அடங்கும் வரை பார்த்து கொண்டு நின்றாள். பிறகு அவள் தன் தோழிகளை பார்த்து, உங்களுக்கு மரியாதை என்பது சிறிதும் இல்லையா? நீங்கள் அப்படி சிரித்திருக்க கூடாது. நாம் தனியாக இருக்கும்போது என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். அந்நியர் ஒருவர் வந்திருக்கும் போது அடக்கமாயிருக்க வேண்டாமா? சோழ நாட்டு பெண்களை பற்றி அந்த வீரன் என்ன நினைத்து கொண்டு போவார் என்று சொன்னாள். ஆழ்வார்க்கடியான் என்னும் திருமலையப்பனை நாம் கொள்ளிடக்கரையில் அப்படியே விட்டுவிட்டு வந்துவிட்டோம். அந்த வீர வைஷ்ணவரை இப்போது கொஞ்சம் கவனிக்கலாம். வந்தியத்தேவன் குடந்தை நோக்கி சென்றதும் ஆழ்வார்க்கடியான் தன் மனதில் பலவாறு நினைக்கத் தொடங்கினார். இந்த வாலிபன் மிகவும் பொல்லாதவனாய் இருக்கிறானே, உண்மையில் யாருடைய ஆள், எதற்காக எங்கே போகிறான் என்பதை என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. கடம்பூர் மாளிகையில் நடந்து கொண்ட சதிக்கூட்டத்தில் இவன் கலந்து கொண்டானா என்று தெரியவில்லையே. நல்ல வேளையாக குடந்தை ஜோதிடரை பற்றி இவனிடம் சொல்லி வைத்தோம். நம்மால் அறிய முடியாததை குடந்தை ஜோதிடராவது தெரிந்து கொள்கிறாரா பார்க்கலாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே, என்ன சுவாமி, அரச மரத்தோடு தனியாக நின்று பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று வந்தியத்தேவனுடன் வந்த பணியாள் கேட்டான். நான் ஒன்றும் தனியாக பேசவில்லை. அந்த மரத்தின் மேலே ஒரு வேதாளம் இருக்கிறது. அதோடு சிறிது சல்லாபம் செய்தேன் என்றார் திருமலையப்பன். ஓஹோ, அப்படிங்களா? அந்த வேதாளம் சைவமா வைஷ்ணவமா என்றான் அந்த பணியாள். அதைத்தான் நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன். அதற்குள்ளேயே நீ குறுக்கிட்டாய். வேதாளம் மறைந்து விட்டது. போனால் போகட்டும். உன் பெயர் என்ன என்று கேட்டார் திருமலையப்பன். எதற்காக கேட்கிறீங்க என்றான் பணியாள். நடு கொள்ளிடத்தின் படகு கவிழாமல் காப்பாற்றினாயே, அப்படிப்பட்ட உன்னை நான் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளத்தான் என்றார் திருமலையப்பன். என் பெயர் என் பெயர் இடும்பன்காரி என்று இழுத்து சொன்னான் பணியாள். ஓ, இடும்பன்காரியா? எங்கோ கேட்ட பெயர் மாதிரி தோன்றுகிறதே என்றார் திருமலையப்பன். இடும்பன்காரி அப்போது ஒரு விசித்திரமான காரியம் செய்தான். தன் இரு கைகளையும் ஒன்றின் மீது ஒன்றை குப்புற வைத்து தன் இரு கட்டை விரல்களை மாட்டிக்கொண்டே திருமலையப்பனின் முகத்தை பார்த்தான். என்ன இது, ஒன்றும் புரியவில்லையே என்று திருமலையப்பன் கேட்க, நான் ஒன்றும் செய்யவில்லையே என்றான் அந்த பணியாள்.
நீ செய்ததை நான் பார்த்தேனே. பரதநாட்டிய சாஸ்திரத்தில் திருமாலின் முதல் அவதாரத்துக்கு இப்படி ஒரு பெயர் உண்டு. அது மாதிரி நீ செய்தாய் என்றார் திருமலையப்பன். அது என்ன அவதாரம் என்று பணியாள் கேட்க, விஷ்ணுவின் முதல் அவதாரம் மச்சாவதாரம் என்று திருமலையப்பன் சொன்னார். மீனை தானே சொல்கிறீர்கள் என்றான் இடும்பன்காரி. ஆமாம் ஆமாம் என்றார் திருமலையப்பன். உங்கள் கண் விசித்திரமாக இருக்கிறதே. வெறும் மரத்தின் வேதாளம் தெரிகிறது, வெறும் கையில் மச்சாவதாரம் தெரிகிறது என்றான் இடும்பன்காரி. அதெல்லாம் விடு, படகிலே வீரசைவர் வந்தாரே, அவர் எந்த பக்கம் போனார் என்று கேட்டார் திருமலையப்பன். நான் குதிரை வாங்க போன பக்கம்தான் அவரும் வந்தார். உங்களை பற்றி திட்டிக் கொண்டே வந்தார் என்றான் இடும்பன்காரி. அப்படியானால் அவரை கட்டாயம் நான் பார்க்க வேண்டும். அவர் எந்த ஊர் என்று உனக்கு தெரியுமா என்று கேட்டார் ஆழ்வார்க்கடியான். அவருக்கு புள்ளிருக்கும் வேலூர் என்று அவரே சொன்னாருங்க என்றான் இடும்பன்காரி. நல்லது, அவரை பார்த்துவிட்டுத்தான் இனிமேல் மறுகாரியம். அப்பனே, நீ எங்கே போகிறாய்? ஒருவேளை நீயும் அந்த ஊருக்கு போகிறாயோ என்று கேட்டார் திருமலையப்பன். இல்லை இல்லை, நான் அப்படியே கடம்பூருக்கு திரும்புகிறேன் என்றான் இடும்பன்காரி. அப்படியானால் சரி, அங்கே பார், படகு புறப்படுகிறது, சென்று வா என்றார் திருமலையப்பன். திருமலையப்பனிடம் விடைபெற்று கொண்டு இடும்பன்காரி படகை நோக்கி சென்றான். ஏனோ பாதி வழியில் அவன் திரும்பி பார்த்தான். அதற்குள் ஆழ்வார்க்கடியான் அரச மரத்தின் மீது ஏறி கிளைகளின் நடுவே மறைந்து கொண்டார். அதனால் இடும்பன்காரியின் கண்களுக்கு ஆழ்வார்க்கடியான் தெரியவில்லை. படகை நெருங்கியதும் படகோட்டி இடும்பன்காரியை பார்த்து, அக்கறைக்கு வருகிறாயா என்று கேட்டான். நான் அடுத்த படகில் வருகிறேன், நீ போ என்று கூறிவிட்டான் இடும்பன்காரி. ஓஹோ, நான் நினைத்தது சரியாக போச்சு. அவன் படகில் ஏறவில்லை, திரும்பித்தான் வரப்போகிறான். வந்த பிறகு எந்த பக்கம் போகிறான் என்று பார்க்க வேண்டும். இவனுடைய கைகள் மச்ச அஸ்திர முத்திரை காட்டியதை நான் நன்றாக பார்த்தேன். மீன் சின்னம் எதை குறிக்கிறது? ஆஹா, மீன் பாண்டியனுடைய கொடியில் பொறித்ததல்லவா? ஒருவேளை அப்படியும் இருக்குமோ? சிறிது பொறுமையுடனே இருந்து பார்க்கலாம் என்று மரத்திலேயே காத்திருந்தார் ஆழ்வார்க்கடியான். அவர் எதிர்பார்த்தபடியே இடும்பன்காரி மீண்டும் அரச மரத்தடியை நோக்கி நடந்து வந்தான். இன்னும் ஒரு தடவை சுற்றும் முற்றும் நன்றாக பார்த்துவிட்டு அந்த மரத்தடியிலேயே உட்கார்ந்து கொண்டான். எதையோ எதிர்பார்ப்பவன் போல் அவனுடைய கண்கள் நாலாபுறமும் சுழன்று பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் மரத்தின் மேலே மட்டும் அவன் பார்க்கவில்லை. பார்த்திருந்தாலும் திருமலை நன்றாக தம் திருமேனியை மறைத்து கொண்டிருந்தபடியால் மரத்தின் மேல் அவன் உட்கார்ந்திருப்பது இடும்பன்காரிக்கு தெரியாது. சிறிது நேரத்திற்கு பிறகு திருமலைக்கு கால்கள் மரத்து போகத் தொடங்கியது. இனி வெகு நேரம் மரத்தின் மேல் இருக்க முடியாது என்று அவருக்கு தோன்றியது. அச்சமயத்தில் தென்மேற்கிலிருந்து குடந்தை சாலை வழியாக ஒரு ஆள் வந்து கொண்டிருந்தான். அவனுக்காகத்தான் அவ்வளவு நேரம் இடும்பன்காரி காத்திருக்கிறான் என்று திருமலைக்கு தெரிந்தது. அவன் வருவதை பார்த்த இடும்பன்காரி எழுந்து நின்றான். வந்தவன் முன்னால் இடும்பன் செய்த சமிஞ்சையை செய்தான். அதை பார்த்த இடும்பனும் அதே மாதிரி செய்து காட்டினான். உன் பெயர் என்ன என்று வந்தவன் கேட்க, என் பெயர் இடும்பன்காரி, உன் பெயர் என்ன என்று கேட்டான். என் பெயர் சோமன் சாம்பவன் என்றான் வந்தவன். உங்களைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன் என்றான் இடும்பன். நானும் உன்னை தேடிக்கொண்டுதான் வந்தேன். நாம் மேற்கு திசையில் தான் போக வேண்டும் என்றான் சோமன் சாம்பவன். மேற்கு திசையில் எந்த இடத்துக்கு போக வேண்டும் என்று கேட்டான் இடும்பன். பகைவனின் பள்ளிப்படைக்கு திருப்புறம்பயம் அருகில் என்றான் மெதுவாக பேசு, யார் காதிலாவது விழப்போகிறது என்று சொல்லி சோமன் நாலா பக்கமும் பார்த்தான். நான் முன்னாலேயே பார்த்துவிட்டேன், இங்கு யாரும் இல்லை என்றான் இடும்பன். அப்படியானால் புறப்படு, எனக்கு அவ்வளவாக வழி தெரியாது, நீ முன்னால் போ, சற்று பின்னால் வருகிறேன் என்றான் சோமன் சாம்பவன். ஆகட்டும், போகும் வழியில் காடு மேடு முள்ளும் கல்லுமாக இருக்கும், ஜாக்கிரதையாக வர வேண்டும். நம்மை யாராவது பார்ப்பதாக தெரிந்தால் உடனே மறைந்து கொள்ள வேண்டும் என்றான் இடும்பன்காரி. சரி சரி என்றான் சோமன். ஆகா, பொல்லாத காலம், எதிர்பாராத காரியங்கள் எல்லாம் நடைபெறுகின்றன. ஏதோ ஒரு பெரிய மர்மமான காரியத்தை தெரிந்து கொள்ள கடவுள் அருளால் சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. இனி நம்முடைய சாமர்த்தியத்தை வைத்துத்தான் விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். கடம்பூர் மாளிகையில் அரைகுறையாகத்தான் தெரிந்து கொள்ள முடிந்தது. இங்கே அப்படி ஏமாந்து போகக்கூடாது. திருப்புறம்பயம் பள்ளிப்படை என்றால் கங்க மன்னன் பள்ளிப்படையைத்தான் சொல்லியிருக்க வேண்டும். அந்த பள்ளிப்படை கட்டி நூறு வருடமாகிறது. ஆகையால் பாழடைந்து காடு மண்டி கிடக்கிறது. அங்கே எதற்காக போகிறார்கள்? இவர்கள் மட்டும் பேச வேண்டுமென்றால் இங்கேயே பேசலாமே, அவ்வளவு தூரம் போக வேண்டியதில்லையே. அங்கே இன்னும் சிலர் வரப்போகிறார்கள் என்பது நிச்சயம். பகைவனின் பள்ளிப்படை என்று கூறினானே பிரதிவீபதி யாருக்கு பகைவன்? நாம் நினைத்தது உண்மையாயிருக்கும் போலிருக்கே. எதற்கும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இவர்கள் கொள்ளிடக்கரையோடு போகிறார்கள், நாம் மண்ணிக்கரையோடு போகலாம். காடு அடர்த்தியாக இருந்தாலும் பரவாயில்லை என்று முணுமுணுத்து கொண்டே அரச மரத்திலிருந்து இறங்கி தெற்கு நோக்கி புறப்பட்டார் திருமலை. மக்கள் நடமாட்டம் இல்லாத அடர்ந்த காடுகளின் வழியாக சென்று சூரியன் அஸ்தமிக்கும் சமயத்தில் பள்ளிப்படை கோயிலை அடைந்தார். அந்த காலத்தில் போர்க்களத்தில் உயிர் துறந்த வீரர்களின் நினைவாக வீரக்கல் நட்டு கோயில் எடுப்பது மரபு. வெறும் கல் மட்டும் நட்டிருந்தால் நடுகல் கோயில் என்று வழங்குவார்கள். அத்துடன் ஏதேனும் ஒரு தெய்வத்தின் சிலையையும் சேர்த்து ஆலயமாக கட்டியிருந்தால் அது பள்ளிப்படை என்று வழங்கப்படும். குடந்தை நகருக்கு சிறிது தொலைவில் வடமேற்கில் மண்ணியாற்று வடகரையில் திருப்புறம்பயம் என்னும் கிராமத்தில் பள்ளிப்படை கோயில் இருந்தது. அது ஒரு மாபெரும் போரில் உயிர் நீத்த கங்க மன்னன் பிரதிவீபதியின் நினைவாக எடுத்தது. உலக சரித்திரம் அறிந்தவர்கள் வாடலூர் சண்டை, பானிபத் சண்டை, பிளாசி சண்டை போன்ற சில சண்டைகளின் மூலம் சரித்திரத்தின் போக்கையே மாற்றியிருப்பதை அறிவார்கள். நமது கதை நடந்த காலத்துக்கு சுமார் நூறு ஆண்டு காலத்துக்கு முன்னரே சண்டை நடந்தது. கரிகால் வளவன், பெருநற்கிள்ளி, இளஞ்சேட்சென்னி, தொடிதோற் செம்பியன் முதலிய சோழகுல மன்னர்கள் சீரும் சிறப்புமாக சோழ நாட்டை ஆண்டிருந்த காலத்துக்கு பிறகு ஏறக்குறைய ஐநூறு அறுநூறு வருட காலம் சோழர் குலத்தின் கீர்த்தியை நீடித்த கிரகணம் பிடித்திருந்தது. தெற்கே பாண்டியர்களும் வடக்கே பல்லவர்களும் வலிமை மிக்கவர்களாகி சோழர்களை நெருங்கி வந்தார்கள். கடைசியாக சோழகுலத்தார் பாண்டியர்களின் தொல்லையை பொறுக்க முடியாமல் அவர்களுடைய தலைநகரமான உறையூரை விட்டு நகர வேண்டியிருந்தது. அப்படி வந்தவர்கள் குடந்தைக்கு அருகில் இருந்த பழையாறை என்னும் நகருக்கு வந்து சேர்ந்தார்கள். ஆயினும் உறையூர் தங்கள் தலைநகரம் என்னும் உரிமையை விட்டுவிடவில்லை. கோழிவேந்தர் என்னும் பட்டத்தையும் விட்டுவிடவில்லை. பழையாறை சோலை மன்னர்களின் விஜயாலய சோழர் என்பவர் இணையில்லா வீரப்புகழ் பெற்றவர். இவர் பற்பல யுத்த களங்களில் முன்னணியில் நின்று போர் செய்து தொண்ணூத்தி ஆறு காயங்களை அடைந்தவர். இவருடைய மகன் ஆதித்த சோழன் தந்தைக்கு இணையான பெருவீரனாக விளங்கினார். அவரும் பல போர்களில் கலந்து கொண்டு புகழ் பெற்றார். விஜயாலய சோழன் முதுமையடைந்து மகனுக்கு பட்டம் கட்டிவிட்டு ஓய்ந்திருந்தார். அச்சமயத்தில் பாண்டியர்களுக்கும் பல்லவர்களுக்கும் பகை முற்றிட்டு அடிக்கடி சண்டை நடந்து கொண்டிருந்தது. அந்த காலத்து பாண்டிய மன்னனுக்கு வரகுணவர்மன் என்று பெயர். பல்லவ அரசனுக்கு அபராஜிதவர்மன் என்று பெயர். இந்த இரண்டு பேரரசர்களுக்குள் நடந்த சண்டைகள் பெரும்பாலும் சோழ நாட்டில் நடைபெற்றன. யானையும் யானையும் மோதி சண்டையிடும் போது நடுவில் அகப்பட்டுக் கொள்ளும் சேவல் கோழியைப் போல் சோழ நாடு அவதிப்பட்டது. சோழ நாடு மக்கள் துன்புற்றார்கள். எனினும் இப்போர்களை விஜயாலய சோழர் தமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டார். ஒவ்வொரு போரிலும் ஏதாவது ஒரு கட்சியில் தம்முடைய சிறிது படையுடன் போய் கலந்து கொண்டார். வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வந்தாலும் சோழ நாட்டின் போர்க்குணம் மிகுந்து வந்தது. அச்சமயம் மண்ணியாற்றின் வடகரையில் திருப்புறம்பயம் கிராமத்துக்கு அருகில் பாண்டியர்களுக்கும் பல்லவர்களுக்கும் இறுதியான பலப்பரீட்சை நடந்தது. இரு தரப்பிலும் படைபலம் ஏறக்குறைய சமமாக இருந்தது. பல்லவ அபராஜிதவர்மனுக்கு துணையாக கங்க நாட்டு பிரதிவீபதி வந்திருந்தார். ஆதித்த சோழனும் பல்லவனுடன் சேர்ந்தார். பாண்டிய படையுடன் பல்லவ படையை ஒப்பிட்டால் சோழ படை மிக சிறியதாகவே இருந்தது. எனினும் இம்முறை பாண்டியன் வெற்றி பெற்றால் சோழ வம்சம் அடியோடு நாசமாக நேரும் என்று ஆதித்த கரிகாலன் அறிந்திருந்தார். ஆகையால் பெரிய சமுத்திரத்தில் கலக்கும் காவேரி நதியைப் போல் பல்லவரின் படையில் தன்னுடைய சிறு படையையும் சேர்த்திருந்தார். காத தூரத்துக்கு காத தூரம் ரணகளம் பரவி இருந்தது. ரத கஜ துரக பதாதைகள் என்னும் நாலு வகை படைகளும் போரில் ஈடுபட்டிருந்தன. மூன்று நாள் இடைவிடாமல் சண்டை நடந்த பிறகு ரணகளம் முழுவதும் இரத்த கடலாக காட்சியளித்தது. அந்த கடலில் செத்த யானைகளும் குதிரைகளும் திட்டு திட்டாக கிடந்தன. உடைந்த ரதங்களின் பகுதிகள் குவியல் குவியலாக கிடந்தன. இரு தரப்பிலும் பல்லாயிரம் வீரர்கள் உயிரிழந்து கிடந்தார்கள். மூன்று நாள் இவ்விதம் கோர யுத்தம் நடந்த பிறகு பல்லவர் படையில் ஒரு பகுதிதான் மிஞ்சியிருந்தது. மிஞ்சியவர்களும் மிக களைத்திருந்தார்கள். பாண்டிய நாட்டு வீர மறவர்களோ களைப்பையே அறியாத வரம் வாங்கி வந்தவர்களைப் போல் மேலும் மேலும் வந்து தாக்கினார்கள். அபராஜிதவர்மனுடைய கூடாரத்தில் மந்திராலோசனை நடந்தது. அபராஜிதன், பிரதிவீபதி, ஆதித்தன் ஆகிய மூன்று மன்னர்களுடன் படைத்தலைவர்களும் கலந்து கொண்டு ஆலோசித்தார்கள். இனி எதிர்த்து நிற்க முடியாது என்றும் பின்வாங்கி கொள்ளிட வடகரைக்கு சென்று விடுவதே நல்லது என்று முடிவு செய்தார்கள். இப்படிப்பட்ட நிலைமையில் போர்க்களத்தில் ஒரு அதிசயம் நடந்தது. முதுமையினால் தளர்ந்தவனும் உடம்பில் தொண்ணூத்தாறு காயவடுக்கள் உள்ளவனும் கால்களில் பட்ட கொடிய காயத்தினால் எழுந்து நிற்கும் சக்தியை இழந்தவருமான விஜயாலய சோழன் எப்படியோ யுத்த அரங்கத்துக்கு வந்துவிட்டார். பல்லவ படை பின்வாங்கிய கொள்ளிடத்துக்கு வடக்கே போய்விட்டால் சோழ நாடு மறுபடியும் நெடுங்காலம் தலையெடுக்க முடியாது என்பதை உணர்ந்திருந்த அந்த கிழச்சிங்கத்தின் கர்ஜனை பல்லவர் கட்சியில் எஞ்சியிருந்த வீரர்களுக்கு புத்துயிர் அளித்தது. எனக்கு ஒரு யானை, ஒரே ஒரு யானை கொடுங்கள் என்றார் விஜயாலய சோழன். நமது யானைப்படை முழுவதும் அழிந்துவிட்டது, ஒன்று கூட தப்பவில்லை என்றார்கள். ஒரு குதிரை, ஒரு குதிரையாவது கொண்டு வாருங்கள் என்றார் விஜயாலய சோழன். உயிருள்ள குதிரை ஒன்று கூட மிஞ்சவில்லை என்று கூறினார்கள். சோழ நாட்டு வீரன் இருவரேனும் மிஞ்சி உயிரோடு இருக்கிறார்களா? இருந்தால் வாருங்கள் என்று விஜயாலயன் அலறினார். இருவருக்கு பதிலாக இருநூறு பேர் முன்னால் வந்தார்கள். இரண்டு பேர் தோளில் வலியும் நெஞ்சில் உரமும் உள்ள இரண்டு பேர் என்னை தோள் கொடுத்து தூக்கிக் கொள்ளுங்கள். மற்றவர்கள் இரண்டு இரண்டு பேராக பின்னால் வந்து கொண்டிருங்கள். என்னை சுமக்கும் இரண்டு நபர் கீழே விழுந்தால் பின்னால் வரும் இருவர் என்னை தூக்கிக் கொள்ளுங்கள் என்றார் அந்த வீராதி வீரன். அப்படியே இரண்டு பீமசேனர்கள் முன்னால் வந்து விஜயாலயனை தோளில் தூக்கி கொண்டார்கள். போங்கள் போங்கள், போர் முனைக்கு போங்கள் என்று கர்ஜித்தார் விஜயாலய சோழன். போர்க்களத்தில் ஓரிடத்தில் இன்னமும் சண்டை நடந்து கொண்டிருந்தது. இருவருடைய தோள்களில் அமர்ந்த விஜயாலய சோழன் அந்த போர் முனைக்கு போனார். இரண்டு கைகளிலும் இரண்டு நீண்ட வாள்களை வைத்துக்கொண்டு திருமாலின் சக்கராயுதத்தைப் போல் சுழற்றி கொண்டு எதிரிகளிடையே புகுந்தார். அவரை தடுக்க யாராலும் முடியவில்லை. அவர் புகுந்து சென்ற வழியெல்லாம் இருபுறமும் பகைவர்களின் உடல்கள் குவிந்து கொண்டே இருந்தன.
ஆம், அந்த அதிசயத்தை பார்ப்பதற்காக பின்வாங்கி வீரர்கள் பலரும் முன்னால் வந்தார்கள். விஜயாலயனுடைய அமானுஷ்ய வீரத்தை கண்டு முதலில் சிறிது திகைத்து நின்றார்கள். பிறகு ஒருவருக்கொருவர் உற்சாகப்படுத்திக் கொண்டு தாங்களும் போர் முனையில் புகுந்தார்கள். அவ்வளவுதான், தேவி ஜெயலட்சுமியின் கருணை இந்த பக்கம் திரும்பிவிட்டது. பல்லவர் படைத்தலைவர்கள் பின்வாங்கி கொள்ளிடத்துக்கு வடகரை போகும் யோசனையை கைவிட்டார்கள். மூன்று வேந்தர்களும் தமக்குரிய மூலபல வீரர்கள் படைசூழ போர்முனையில் புகுந்தார்கள். சிறிது நேரத்துக்கெல்லாம் பாண்டிய வீரர்கள் பின்வாங்கத் தொடங்கினார்கள். கங்க மன்னன் பிரதிவீபதி அன்றைய போரில் வீர செயல்கள் புரிந்த பிறகு தன் புகழுடம்பை அப்போர்க்களத்தில் நிலைநாட்டிவிட்டு வீர சொர்க்கம் அடைந்தார். அத்தகைய வீரனுடைய நினைவாக அப்போர்க்களத்தில் வீரக்கல் நட்டார்கள். பிறகு பள்ளிப்படை கோயிலும் எடுத்தார்கள். அத்தகைய கொடூரமான பயங்கர யுத்தம் நடந்த ரணகளம் சில காலம் புல் பூண்டுகள் முளைக்காமல் கிடந்தது. அந்த பக்கம் மக்கள் போவதே கிடையாது. சிறிது காலத்துக்கு பிறகு காடு மண்ட ஆரம்பித்தது. பள்ளிப்படை கோயிலை சுற்றி காடுகள் நிறைந்து ஆந்தைகளும் கோட்டான்களும் இருந்ததால் மக்கள் கோயிலுக்கு போகவில்லை. கோவில் நாளுக்கு நாள் தகர்ந்து போய் வந்தது. நம் கதை நடக்கும் காலத்தில் பழுதடைந்து கிடந்தது. இத்தகைய பாழடைந்த பள்ளிப்படை கோயிலுக்கு வந்து சேர்ந்தார் திருமலையப்பன். கோயில் மண்டபத்தின் மீது தாவி ஏறி மறைவில் உட்கார்ந்து கொண்டு நாலாபுரமும் கவனமாக பார்த்து கொண்டிருந்தார். அங்கு நன்றாக இருட்டிவிட்டது. ஆனாலும் யாரும் அங்கு வரவில்லை. கடவுளே, இங்கு வந்தது வீண்தானா? எதிர்பார்த்த ஆட்கள் இங்கே வரப்போவதில்லையா? இந்த இருவரும் தங்கள் யோசனையை மாற்றிக்கொண்டு வேறு இடத்துக்கு போய்விட்டார்களா? இன்றைக்கு மட்டும் நான் ஏமாந்து போனால் என்னை நான் ஒருபோதும் மன்னித்து கொள்ள முடியாது. அதோ சிறிது வெளிச்சம் தெரிகிறது. சந்தேகமில்லை, தீப்பந்தம் எடுத்துக்கொண்டு இரண்டு பேர் வருகிறார்கள். காத்திருந்தது வீண் போகவில்லை. வந்தவர்கள் இருவரும் பள்ளிப்படையை தாண்டி கொண்டு சிறிது அப்பால் போனார்கள். அடர்ந்த காட்டுக்கு மத்தியில் சிறிது இடைவெளி இருந்த இடத்தில் நின்றார்கள். ஒருவன் உட்கார்ந்து கொண்டான். கையில் தீப்பந்தம் பிடித்தவன் சுற்றும் முற்றும் பார்த்து யாரையோ எதிர்பார்த்து கொண்டிருந்தான். சற்று நேரத்துக்கெல்லாம் இன்னும் இரண்டு பேர் வந்தார்கள். முதலில் வந்தவர்களும் பின்னால் வந்தவர்களும் ஏதோ பேசிக் கொண்டார்கள். ஆனால் திருமலை காதில் அது ஒன்றும் விழவில்லை. அடடா, இத்தனை கஷ்டப்பட்டு வந்தும் ஆட்களின் அடையாளம் கூட தெரியவில்லையே என்று நினைக்கும் போதே அதற்குள் இன்னும் இரண்டு பேர் வந்தார்கள். அவன் கையில் ஒரு பை கொண்டு வந்திருந்தான். அதை அவிழ்த்து அதனுள் இருந்தவற்றை கொட்டினான். தீப்பந்த வெளிச்சத்தில் தங்க நாணயங்கள் பளபளவென்று ஜொலித்தது. கொட்டிய மனிதன் பைத்தியம் பிடித்தவன் போல் சிரித்து, நண்பர்களே, சோழ நாட்டு பொக்கிஷத்தை கொண்டே சோழ ராஜ்யத்துக்கு உழை வைக்கப் போகிறோம். இது பெரிய வேடிக்கை அல்லவா என்று சொல்லிவிட்டு மறுபடியும் கலகலவென்று சிரித்தான். ரவிதாசரே, சத்தம் போட வேண்டாம், கொஞ்சம் மெதுவாக பேசலாம் என்றான் ஒருவன். ஆகா, இங்கு இப்படி பேசினால் என்ன? நரிகளும் மரநாய்களும் கோட்டான்களும் தான் நம் பேச்சை கேட்கும். நல்ல வேளையாக அவை யாரிடமும் போய் சொல்லாது என்றான் ரவிதாசன். இருந்தாலும் கொஞ்சம் மெதுவாக பேசுவதே நல்லது அல்லவா என்றான். பிறகு அவர்கள் மெல்ல பேசத் தொடங்கினார்கள். திருமலையப்பனுக்கு அவர்களுடைய பேச்சை கேட்காமல் மண்டபத்தின் மேல் உட்கார்ந்து இருப்பது வீண் என்று தோன்றியது. மண்டபத்திலிருந்து இறங்கி கூட்டம் நடக்கும் இடத்துக்கு அருகில் நின்று ஒட்டு கேட்டே தீர வேண்டும், அதனால் விளையும் அபாயத்தையும் சமாளித்துக் கொள்ள வேண்டும் என்று எண்ணி மண்டபத்திலிருந்து கீழே இறங்க முயன்ற போது மரக்கிளைகளில் அவர் உடம்பு உராய்ந்ததால் சலசலப்பு சத்தம் உண்டாயிற்று. பேசிக் கொண்டிருந்த மனிதர்களில் இருவர் சட்டென்று குதித்து எழுந்து யாரெங்கே என்று கர்ஜித்தார்கள். திருமலையின் இதய துடிப்பு சிறிது நேரம் நின்றே போய்விட்டு அவர்களின் மாட்டிக்கொள்ளாமல் தப்பி ஓடுவதை தவிர வேறு வழியில்லை. ஓடினாலும் காட்டில் சலசலப்பு சத்தம் கேட்கத்தானே செய்யும். அவர்கள் வந்து தன்னை பிடித்து விடலாமே. சமயத்தில் கோட்டான் ஒன்று சப்பட்டையை விரித்து உயர்த்தி அடித்து கொண்டு சத்தம்